நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு உறுதுணையாக இந்த ஆட்சி இருக்கிறது. தயவுசெய்து இது போன்ற பல இனியும் பல்வேறு தொழிற்சாலைகள் ஓசூரில் வந்தால் இந்த
சைனிங்காக இன்றைக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களே, இது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை பரிமாற்றி விழா பேருரையாற்ற இசைவு தந்து வந்திருக்கின்ற மாண்புமிகு மாவட்ட தொழில் மையம் அவர்களே, முன்னிலை வகித்து நடத்தி கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒசூர் அண்ணன் பிரகாஷ் அண்ணார் அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் அண்ணன் சத்யா விழாவில் நன்றியுரை வழங்க வந்திருக்கின்ற உதவி பொறியாளர் மாவட்டத்தை சேர்ந்த துணை மேயர் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற ஏனைய பெரியோர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுடைய நாட்டுக்கு மேல நூற்றம்பது நாட்டுக்கு மேல எல்லாருமே வந்து ஒரு ஸ்டால் அமைச்சு பெரிய கலந்தாய்வு கூட்டம். இன்றைக்கு இங்கே வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி முதலீட்டாளர்கள் வந்து எம்ஓஐ பரிந்துணர்வு ஒப்பந்தமும், அதே மாதிரி இன்றைக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து நடைபெறதா சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் தொழில் தொடங்குவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நம்முடைய முதல்வர் அவருடைய கனவு திட்டமான அவர் வந்து
They are going to start automobile injection molding components. பரிமாறிக்கொள்கிறார்கள். அடுத்து Jetta One Technologies India Private Limited, Technologies Private Limited, P C B printed circuit board for electronic components, electronic machineries புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. அடுத்து மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து ஜீவா இ பைக் மேனுஃபேக்சரிங் சுமார் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு அஞ்சு கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு. அடுத்து பிரகாஷ் டெக்ஸ் எட்டு கோடிக்கு வெட்டெக்ஸ் ஆட்டோ காம்பனன்ட். அடுத்து Prakash Technoplast India Private Limited. அடுத்து எஸ்பி பிளாஸ்டிக், எஸ்பி பிளாஸ்டிக். அடுத்து அடுத்து we supreme rubber. அடுத்து Pavithran Aseptic Fruit Products mango pulp industry.
அடுத்து Delta C N C R T N, Delta C N C R T N.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தை தொழில்துறையிலே முதல் மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறு முயற்சிகளை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். வருகின்ற ஜனவரி ஏழு எட்டிலே உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையிலே நடைபெறுகிறது. அதை ஒட்டி ஒவ்வொரு மா மாவட்டத்திலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் சார்ந்த நிறுவனங்களை மூலமாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஒசூரிலே சுமார் நூற்றி ஐம்பத்தஞ்சு நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயிலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் பேசுகிற சமயத்தில் நீங்களாம் அதை கேட்டிருப்பீர்கள். இன்றைக்கு ஒசூர் என்பது ஒரு சிறிய கிராமமாக இருந்து இன்றைக்கு மாநகராட்சியாக உயர்ந்திருக்கிறது. தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலே சிட்கோ, சிப்காட் போன்ற தொழில் நிறுவனங்களை கொண்டு வந்த காரணத்தால் இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் தொழில்துறையிலே தமிழகத்திலே மூன்றாவது இடத்திலே இன்றைக்கு இன்றைக்கி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே மூன்றாவது இடமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து வளர்ந்திருக்கிறது. குறிப்பாக இந்த மாநகராட்சிக்கு வேண்டிய உட்கட்டமைப்பு வசதிகளை இன்றைக்கு அதிகமாக செய்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். குறிப்பாக பேருந்து நிலையம் விரிவாக்குவதற்கு சுமார் நாற்பது கோடி ரூபாயும், அதே மாதிரி சாலை நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா உட்கட்டமைப்பு முக்கியமான தேவை. அதற்காக இன்றைக்கி தருமபுரியிலேருந்து நேராக பெங்களூர் செல்கின்ற சாலையும் சரி, அதே மாதிரி பெங்களூரை சுற்றி எஸ்டிஆர்ஆர் என்ற சாலை வசதியும் ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. அதேபோல் கிருஷ்ணகிரியில் மருத்துவக் கல்லூரி வந்ததால் அந்த மருத்துவமனை தலைமை மருத்துவமனை ஒசூருக்கு மாற்றம் செய்யப்பட்டு அந்த மருத்துவமனை புதிதாக கட்டிடம் கட்டுவதற்காக அனைத்து வசதிகளும் கூடிய கட்டிடம் கட்டுவதற்கு நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அதோடு பாதாள சாக்கடை திட்டம் ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கி அதற்கும் இங்கே டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. விரைவிலே தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களினுடைய குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாயிலே இன்றைக்கு திட்டம் குடிநீருக்காக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அதற்கும் முதலமைச்சர் அவர்கள் விரைவிலே அனுமதி தர இருக்கிறார்கள். ஒசூரை பொறுத்தவரை நமது நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல பெங்களூருக்கும் ஒசூருக்கும் மெட்ரோ ரயில் சேவையும், அதே போல் சோலார்பேட்டையிலிருந்து ஒசூருக்கு ரயில் சேவையும் கொண்டு வருவதற்கும் இன்றைக்கு நடவடிக்கையிலே இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம். இன்னும் இந்த ஒசூருக்கு என்னென்ன வளர்ச்சி பணிகளை செய்ய வேண்டும், அதே மாதிரி தொழில்நுட்ப பூங்கா ஐடி பார்க்கும் கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விரைவிலே அதற்காக அனுமதி தர இருக்கார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி தமிழகத்தில் இந்தியாவிலே தமிழகம் தொழில்துறையில் பதினான்காவது மாநிலமாக இருந்துச்சு. முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்பு மூன்றாவது மாநிலமாக இன்றைக்கு வந்திருக்கிறது. விரைவிலே முதன்மை மாநிலமாக முதல் மாநிலமாக வர வேண்டும் என்பதற்காகவும், அதேபோல் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்கும், தென் மாவட்டங்களில் ஏன்னா ஒரே இடத்துல தொழில் குவிந்து விடக்கூடாது, தொழிற்சாலைகள் வளர்ந்து வந்து விடக்கூடாது என்பதற்காக பல்வேறு தென் மாவட்டங்களிலே படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குகின்ற விதத்திலே பல்வேறு மாவட்டத்தில் தமிழகம் முழுவதும் பரவலான தொழிற்சாலையை நிறுவ வேண்டும் என்று முடிவெடுத்து இன்றைக்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.